ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அரிசி உப்புமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஏற்கனவே அரிசி உடசல் போட்டு உப்புமா பண்ணி காமிச்சிருக்கேன் மகாலயபக்ஷம் டின்னரில். இன்றைக்கி பருப்பு சேர்த்து நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்றத அரிசி உப்புமா உங்களுக்கு நான் இன்றைக்கி சொல்கிறேன். ஏற்கனவே நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த மகாலயபக்ஷம் டின்னர் சீரியஸ்க்காக இன்றைக்கி இன்னொரு தடவை உங்களுக்கு நான் அது புதுசாக வந்த சப்ஸ்கிரைபருக்காக நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நான் ஒரு அழாக்கு அரிசி எடுத்து ஃபஸ்ட்டு நோய் மாதிரி உடச்சின்ட்டேன். அதுக்கப்புறம் உங்கள் கையால் ஒரு புடி கடலப்பருப்பு, ஒரு புடி துவரம்பருப்பு, இதுதான் அளவு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக மிளகு சீரகம் தனியாக, பருப்பும் மிளகு சீரகத்தையும் தனியாகவும் அரிசி தனியாகவும் உடச்சி ரெண்டும் நல்லா கலந்துக்கணும். அதுக்கப்புறமா வந்து ஒரு வெங்கல பாத்திரத்தில் எண்ணெய் குத்திட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை தாளிச்சின்ட்டு இப்போ ஒரு பங்கு அரிசி எடுத்துருக்கோம் இல்லையா ஒரு அழாக்கு, அதுக்கு 2 பங்கு ஜலம் ப்ளஸ் ஒரு பங்கு வந்து தண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம ஓப்பன் பாட்டில் குக் பண்ணுறச்சே உங்களுக்கு நல்லா கலந்தால் உளுந்து உதிரியாக வந்துடும். குக்கருக்கும் இதே அளவு தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உடச்சி எடுத்து கலந்து வச்சுட்டுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இதில் உப்பு சேர்த்துட்டு நம்ம உடச்சி வச்சிருந்த அரிசி பருப்பு எடுத்து நம்ம இதில் போட்டு நல்லா கலந்துட்டு தண்ணி கொஞ்சம் வற்றுனதுக்கு அப்புறமா நம்ம மூடி போட்டு சிம் பண்ணோம் அப்படின்னா உதிரி உதிரியாக அரிசி உப்புமா ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், தண்ணி அளவு கம்மியாகிடுத்து நல்லா சிம் பண்ணிட்டேன். இன்னொரு பக்கம் வந்து வேர்க்கடலை சட்னிக்கு வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலையும் கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு அதில் புளியும் காஞ்ச மிளகாவும் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக வறுத்து ஆற வச்சு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். அரிசி உப்புமாவும் வேர்க்கடலை சட்னியும் நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.